பொதுமக்கள் மேடான பகுதிக்கு செல்லுமாறு மாவட்டத்தின் நிர்வாக சார்பாக அறிவுறுத்தப்படுகிறது. நீர்வரத்து அதிகமாக உள்ள காரணத்தால் ஆற்றில் இறங்கவோ, துணி துவைக்கவோ, குளிக்கவோ, குழந்தைகளை அனுமதிக்கவோ கூடாது என்று கண்டிப்பாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றும் நீர் எடுத்துக்கொண்டு மேடான பகுதிக்கு பத்திரமாக செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர். நன்றி.
பத்திரம், Aadhaar card, ration card, bank passbook இருந்தால் அதெல்லாம் என்ன பண்ணிங்க, சேஃப்டி பண்ணிங்க. குழந்தைங்களை வந்து இங்கே விளையாட விடாதீங்க. அதே மாதிரி நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு குழந்தைங்களை குளிப்பாட்டத்துக்கோ காலை கடன் கழிக்கவோ அங்கே உட்கார வைக்காதீங்க. தண்ணி இப்போ வந்து 30,000 வந்துட்டு இருக்குது. நைட்டுக்குள்ளே 50,000 வரும். மேட்டூர் டேம் நாளைக்கு நம்புது. கர்நாடகாவிலேருந்து 1,25,000 கனஅடி திறந்து விட்றான் நாளைக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி எச்சரிக்கையாக இருங்க. குழந்தைங்களை இங்கே அனுப்பாதீங்க, கவனமாக
எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவ்வளவுதான். நாங்க வந்து திரும்ப திரும்ப சொல்றது எங்க நலனுக்கு இல்ல, உங்க நலனுக்காக தான் எல்லாமே சொல்றது.
முக்கியமான திங்ஸ் எல்லாம் போய் மூட்டை முடிச்சு கட்டி வச்சுங்க. கிளம்பு வாங்க கூட பேசு. ஏமாங்க வாயம்மாங்க வாங்க. Who means this globe. Arasan means king. இந்த பூமிக்கே king. He is the king of this globe. So he named as Poovarasan. Not only this area. Bhu means in Tamil sir, Pakka Tamil it is known as a globe. கர்நாடகாவில் பலத்த மழை பெஞ்சிட்டு இருக்குது, வெள்ளம் வருது. இப்போ வந்து 30,000 கனஅடி போயிட்டு இருக்குது. நைட்டு 50,000 கனஅடி அதிகரிக்கும். நாளை காலைல 60,000 அதிகரிக்கும். இன்னும் வெள்ளம் அதிகரிச்சதுன்னா நீங்கள் மண்டபத்துக்கு வந்துடுங்க. உங்களுக்கு தேவையான ஏற்பாடு நாளைக்கு செஞ்சிடறோம். ஆற்றுக்குள்ளே எந்த காரணத்துக்குள்ள காலையில் என்ன பண்ணாதீங்க, இறங்காதீங்க. நைட்டு ஒதுங்கவோ காலை கடன் கழிக்கவோ ஆற்றுக்கு போகாதீங்க. உங்களுக்கு தண்ணி வேணும்னா முனிசிபாலிட்டி பைப் இருக்குது, அது தண்ணி பிடிச்சி போடாதீங்க. எந்த காரணத்துக்கு கொண்டு குழந்தைங்களை ஆற்று பாறையை கூட்டிகிட்டு போகாதீங்க. பெரியவங்களும் ஆற்றுக்கு போகாதீங்க. நமக்கு தெரிஞ்சாலும் வெளியூர்லேருந்து வந்தாலும் அதிகாரிகள் சொல்கிறாங்க, நமக்கு எல்லாம் தெரியும் நினச்சிட்டு ஆற்றுக்கு போகாதீங்க. படிப்படியாக வாட்டர் லெவல் அதிகரிக்குது, ஸ்பீடு அதிகரிக்கும். கவனமாக இருங்க. தண்ணி எச்சா வருது, அதுக்கு தகுந்த மாதிரி எச்சரிக்கை. எந்த காரணத்துக்கு கொண்டு துணி துவைக்கவோ குளிக்கிறதுக்கோ ஆற்றுக்கு போகாதீங்க. உங்க உயிருக்கு உடமைக்கு நீங்க தான் பாதுகாப்பு.
வேணாம் வேணாம்.
தண்ணி இன்னும் அதிகரிச்சுன்னா மண்டலத்தில் எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்கோம், அங்கே வந்துருங்க.
தெரியுது.
இப்போதைக்கு 30,000 போகுது, நைட்டு 50,000 ஆயிரும் ஆச்சுங்களா. உங்க உடமைக்கு நீங்க தான் பாதுகாப்பாக இருக்கணும். எந்த காலத்துக்கு கொண்டும் வயசானவங்க ஆற்றுக்கு போகாதீங்க.
அதான.
குழந்தை குட்டிகளை ஆற்று பக்கம் அனுப்பாதீங்க. குளிக்கிறதுக்கோ வேற காலக்கிழமை கழிக்கவோ ஆற்றுக்கு போகாதீங்க. வெள்ளம் வருது, எச்சரிக்கையா இருக்கு. முக்கியமான பொருளெல்லாம் போன வாரம் போன மாசம் பண்ண மாதிரி மூட்டை கட்டி வச்சுங்க. ரேஷன் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு, வேற ஏதாவது பத்திரம் கீ வச்சிருந்தாங்களோ, ஸ்கூல் பசங்க பிள்ளைங்களுடைய நோட் புத்தகம் இருந்தாலோ நல்லா என்ன பண்ணீங்க, சேஃப்டியாக பாலிதீன் கவரில் கட்டி மூட்டை கட்டி வச்சுங்க. இன்னும் தண்ணி அதிகரிச்சதுன்னா இந்த மண்டபத்துக்கு வந்துடலாம். நீங்க இப்போதைக்கு 30,000 போகுது, நைட்டு 50,000 ஆகும், நாளைக்கு 60,000 ஆகும். வாட்டர் லெவலுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்துருங்க. நீங்க எச்சரிக்கையா இருங்க. இப்போது நிலைமையில் நைட்டு 50,000 வந்துருங்க.
கவனமா இந்த கடைசி லைன்ல இருக்கிறீங்களா வீடு? ராமசாமி லைன் வீடா? யார் வீடு? ராமசாமி தானே? ராமசாமி லைன் வீடு. அங்க ஒரு பாயமா இருப்பாங்க. நீங்களாமா? நீங்க தான், நீங்களா எச்சரிக்கையா இருங்க, பார்த்துங்க. வேணா இங்க மேல என்ன வேணுங்க, மண்டபத்துக்கு வந்துருங்க.